அனைவருக்கும் வணக்கம். திருப்பரங்குன்றம் ஆறுபடை வீடுகள்ல முதல் படை வீடாகவும், சங்க இலக்கியங்கள்ல பரவலாக குறிப்பிடப்பட்ட முருகன் தலமாகவும், பல வரலாற்று சிறப்புகளை பெற்ற வழிபாட்டு தலமாகவும் இருக்கின்ற திருப்பரங்குன்றத்துல கடந்த 2 நாட்களாக இந்துத்துவ சங்கிகளால மிகப்பெரிய அளவிற்கு கலவரம் ஏற்பட்டிருக்கு. நாடு முழுக்க மத கலவரங்களை ஏற்படுத்தி மக்களோட மத உணர்வுகளை தூண்டிவிட்டு மதத்தின் அடிப்படையில மக்களை ஒருங்கிணைத்து அவர்களை தங்களுக்கான வாக்காளர்களாக மாற்றுவதுதான் RSS, பாஜக, இந்துத்துவ வெறியர்களோட வழக்கமான வேலையே. இப்ப அதே வேலையை தமிழ்நாட்டிலையும் செய்யணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட குறிக்கோள். வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக தமிழ்நாட்டில ஒரு மிகப்பெரிய அளவிற்கு மத கலவரத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக தேர்தல் ஆதாயம் தேட பார்க்கிறார்கள் இந்த இந்துத்துவ சங்கிகள். சரி, இந்த சங்கிகளோட கோரிக்கை தான் என்ன? ஒண்ணு, திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கின்ற சிக்கந்தர் தர்காவிற்கு பக்கத்தில் உள்ள கல் தூண்ல கார்த்திகை தீபம் ஏத்தணும். சரி, அவ்வளவுதானா அப்படின்னா அதுவும் கிடையாது. அந்த சிக்கந்தர் தர்காவையே மொத்தமா அந்த இடத்துல இருந்து அகற்றணும். இதே வேலையத்தான் வடக்குல அயோத்தியிலையும் செஞ்சாங்க. 70 ஆண்டுகளுக்கு முன்னாடி நட்ட நடு ராத்திரியில பாபர் மசூதிக்குள்ள அத்து மீறி நுழைஞ்சு குழந்தை ராமரோட சிலைய வச்சுட்டு வந்தாங்க. ஏன்டா இப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த சிலை தானாகவே அந்த இடத்துல தோன்றிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. சில காலத்துக்கு பிறகு எங்களுக்கும் அந்த இடத்துல வழிபடுறதுக்கு உரிமை வேணும் அப்படின்னு கேட்டாங்க. ராஜீவ் காந்தியோட ஆட்சி காலகட்டத்துல ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் இஸ்லாமியர்கள் பாபர் மசூதியில வழிபாடு செய்யலாம், தொழுகை செய்யலாம். இன்னொரு குறிப்பிட்ட நேரத்துல இந்துக்கள் குழந்தை ராமரை வழிபடலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்தாங்க. அதன் பிறகும் இந்த இந்துத்துவ வெறியர்கள் சும்மா இல்லாம 1992 டிசம்பர் 6ஆம் தேதி, அதாவது நாளைக்கு அம்பேத்கரோட பிறந்த நாள் அன்றைக்கு பாபர் மசூதியை இடிச்சு தரமட்டமாக்குனாங்க. இன்னைக்கு பாபர் மசூதி இருந்த இடத்துல ராமர் கோவிலையே கட்டி எழுப்பிட்டாங்க. வடக்குல அயோத்தியில என்ன பண்ணாங்களோ அதே வேலையை இன்றைக்கு திருப்பரங்குன்றத்துல செய்யணும் அப்படின்னு பாக்குறாங்க. இத நான் சொல்லல, எச் ராஜா அவருடைய வாயாலேயே சொன்னாரு, திருப்பரங்குன்றம் இன்னொரு அயோத்தியாக மாறும் அப்படின்னு. சோ இவங்க திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கின்ற சிக்கந்தர் தர்காவிற்கு பக்கத்தில் உள்ள கல் தூண்ல தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறதோட நிக்காம அந்த தர்காவே முன்னொரு காலத்துல கோவிலா தான் இருந்துச்சு, கோவிலா இருந்த கட்டிடத்தை தான் இஸ்லாமியர்கள் தர்காவா மாத்திட்டாங்க, அதனால அந்த தர்காவை அந்த இடத்துல இருந்து அகற்றணும் அப்படின்னு எச் ராஜா, எல் முருகன், அண்ணாமலை, இந்து முன்னணி காடேஸ்வரன் போன்ற இந்துத்துவ வெறியர்கள் இன்றைக்கு முழக்கம் விடுறாங்க. சரி, இந்த இந்துத்துவ சங்கிகளோட கோரிக்கையில ஏதாச்சும் நியாயம் இருக்கா? அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாம சில வரலாற்று தகவலை கட்டாயம் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஒண்ணு ஒன்னா பார்க்கலாம். திருப்பரங்குன்றம் மலை யாருக்கு சொந்தம் என்கின்ற பிரச்சனை பிரிட்டிஷாரோட ஆட்சி காலகட்டத்திலேயே தொடங்கிருச்சு. 1920ஆம் ஆண்டு அன்றைக்கிருந்த பிரிட்டிஷ் அரசு ரயில்வே பாதை அமைப்பதற்கும் குவாரிகள் அமைத்து கற்களை உடைப்பதற்கும் இந்த திருப்பரங்குன்றம் மலையை கையகப்படுத்த முயற்சி பண்ணாங்க. அந்த வேலையை பிரிட்டிஷ் அரசோட ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் கிட்ட ஒப்படைச்சாங்க. பிரிட்டிஷ் அரசோட வருவாய்த்துறையும் அதற்கான வேலைகளை தொடங்கிய போது திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலோட தேவஸ்தானம் பிரிட்டிஷ் அரசோட இந்த நடவடிக்கையை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போனாங்க. அவங்க போட்ட வழக்குல கூடுதல் மனுதாரராக தர்கா நிர்வாகத்தை சேர்ந்தவர்களும் தங்களை இணைச்சுக்கிட்டாங்க. கீழமை நீதிமன்றத்தோட முதன்மை நீதிபதியாக இருந்த பி.ஜி. ராம ஐயர் என்பவர் தான் இந்த வழக்கை விசாரிச்சாரு. கிட்டத்தட்ட 300 ஆவணங்களை ஆராய்ஞ்சி பார்த்துட்டு 21 சாட்சிகளை விசாரிச்சுட்டு சரியா 25/8/1923 ஒரு தீர்ப்பை கொடுத்தாரு. அவர் கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில நெல்லித்தோப்பு, அதில் உள்ள புதிய மண்டபம், நெல்லித்தோப்பில் இருந்து பள்ளிவாசல் வரை உள்ள படிக்கட்டுகள், பள்ளிவாசல் மற்றும் கொடிக்கம்பம், note this point your honour, பள்ளிவாசல் மற்றும் கொடிக்கம்பம் ஆகியவை இஸ்லாமியர்களின் சொத்தாகும் எனவும், மலையின் பிற பகுதிகள் மற்றும் கிரிவல பாதை முருகன் கோவில் தேவஸ்தான நிர்வாகத்திற்கு சொந்தமானவை அப்படின்னு பி.ஜி. ராம ஐயர் தீர்ப்பை கொடுத்தாரு. சரி, 1923ஆம் ஆண்டு பி.ஜி. ராம ஐயர் கொடுத்த தீர்ப்போட எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போயிருச்சா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. ராம ஐயர் கொடுத்த இந்த தீர்ப்பை எதிர்த்து அன்றைக்கிருந்த பிரிட்டிஷ் அரசோட வருவாய்த்துறை உயர் நீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சாங்க. அங்க பிரிட்டிஷ் அரசுக்கு சாதகமான தீர்ப்பு வந்துருச்சு. உடனடியாக திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் தேவஸ்தானம் உயர் நீதிமன்றத்தோட அந்த தீர்ப்பை எதிர்த்து லண்டன் பிரிவியூ கவுன்சில்ல மேல்முறையீடு செஞ்சாங்க. அன்றைக்கே இந்த வழக்க லண்டன் வரைக்கும் போய் வாதாடி இருக்கிறாங்க. லண்டன் பிரிவியூ கவுன்சில்ல என்ன தீர்ப்பு வந்துச்சு தெரியுமா? 1923ஆம் ஆண்டு கீழமை நீதிமன்றத்தின் முதன்மை நீதிபதியான பி.ஜி. ராம ஐயர் என்ன தீர்ப்பு கொடுத்தாரோ அதுதான் சரியான தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அத்தோடையாச்சும் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. மறுபடியும் 1970ஆம் ஆண்டுல ஒரு பிரச்சனை வந்துச்சு. தர்காவுல வழிபாடு செய்ய வர மக்கள் அங்கே உணவு சமைப்பதற்கு தேவையான நீரை மலை மேல இருக்கிற கைலாசநாதர் கோவிலோட சுனையில இருந்துதான் எடுத்து பயன்படுத்தினாங்க. ஆனா கோடை காலத்துல அந்த சுனையில நீர் குறைஞ்சு போயிரும். இதனால இரு தரப்புக்கு இடையே ஒரு சின்ன மோதல் ஏற்பட்டு இருக்கு. சரி, இனி இந்த இடத்துல நீர் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தர்கா நிர்வாகம் தங்களுக்கு தேவையான நீரை எடுப்பதற்கு தர்காவுக்கு பக்கத்திலேயே ஒரு சுனையை கட்ட ஆரம்பிச்சாங்க. உடனடியா முருகன் கோவில் தேவஸ்தானம் தர்கா சுனை கட்ட முயற்சி பண்ற இடம் என்பது முருகன் கோவிலுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லி 1975ஆம் ஆண்டு மதுரை மாவட்ட சார்பு நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி சுப்பிரமணியன் என்ன தீர்ப்பு கொடுத்தாரு தெரியுமா? 1923ஆம் ஆண்டு PG Rama Iyer கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில் தர்கா சுனை கட்ட முயற்சி செய்கின்ற இடம் என்பது தர்காவிற்கும் இஸ்லாமியர்களுக்கும் சொந்தமான இடம், எனவே அவர்கள் சுனை கட்டுவதை தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி 22/11/1978ஆம் ஆண்டு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாரு. இப்ப சொல்லுங்க, 1923ல PG Rama Iyer கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில் தர்காவுக்கு பக்கத்துல இருக்கிற கல் தூண் என்பது தர்காவுக்கு சொந்தமானது, இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது. அந்த இடத்துல போய் தான் நான் கார்த்திகை தீபத்தை ஏத்துவேன் அப்படின்னு சொல்றது அராஜகம் இல்ல, அடாவடித்தனம் இல்ல? இதெல்லாம் சரியா? இந்த கதையெல்லாம் நமக்கு எதுக்குப்பா? இந்த கார்த்திகை தீப பிரச்சனை எப்பத்துல இருந்து வந்துச்சு அதை சொல்லு அப்படின்னு கேக்குறீங்களா? அது ஒரு 30 ஆண்டு கால பிரச்சனை. 1994ஆம் ஆண்டு இந்து பகத் ஜனசபை என்கின்ற இந்துத்துவ அமைப்போட தலைவராக இருந்த வி தியாகராஜன் என்பவர் 1994ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போட்டார். அது என்ன வழக்கு அப்படின்னா, வரும் கார்த்திகை தீப திருநாள் அன்று திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கின்ற சிக்கந்தர் தர்காவிற்கு அருகே உள்ள கல் தூண்ல தான் நாங்க கார்த்திகை தீபத்தை ஏத்துவோம், அதுதான் எங்களோட நம்பிக்கை அப்படின்னு சொன்னாரு. இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் 1930ஆம் ஆண்டு லண்டன் பிரிவியூ கவுன்சில்ல என்ன தீர்ப்பு கொடுத்தாங்களோ அதுதான் சரி. தர்காவுக்கு சொந்தமான இடத்துல எந்த ஒரு தீபத்தையும் ஏத்தவே கூடாது. அது மட்டும் இல்லாம கார்த்திகை தீப திருநாள் அன்று எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படாத மாதிரி காவல்துறை உரிய பாதுகாப்பு வசதியை செய்யணும் அப்படின்னு சொல்லி 24/11/1994ஆம் ஆண்டு ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. நீதிமன்றம் சொல்லிட்டா நம்ம சங்கிகள் அதையெல்லாம் மதிச்சு அப்படியே ஏத்துக்குவாங்களா என்ன? அது அவங்க ரத்தத்திலேயே கிடையாது. மறுபடியும் 2014ஆம் ஆண்டு பாஜக மேல ஆட்சிக்கு வந்த உடனே இங்க இருக்கிற சங்கிகள் அவங்களோட வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க.
சுப்பிரமணியன் என்பவர் 2014ஆம் ஆண்டு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில ஒரு வழக்கு போட்டாரு. அந்த வழக்கோட மனுவுல அவர் என்ன தெரியுமா குறிப்பிட்டிருந்தாரு? கார்த்திகை தீப திருநாள் அன்று திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கின்ற உச்சி பிள்ளையார் கோவிலின் தீப மண்டபத்துல கார்த்திகை தீபம் ஏற்றப்படுது. இது ஆகம விதிகளுக்கு எதிரானது, தவறான நடைமுறை. ஆகம விதிகளின்படி மலை உச்சியில் இருக்கின்ற சிக்கந்தர் தர்காவிற்கு அருகே உள்ள கல் தூண்ல தான் கார்த்திகை தீபத்தை ஏத்தணும் அப்படின்னு தன்னுடைய மனுவுல குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி வேணுகோபால், உச்சி பிள்ளையார் கோவிலோட தீப மண்டபத்துல கார்த்திகை தீபம் ஏற்றுவது ஆகம விதிகளுக்கு முரணானது அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அதே நேரத்துல மலை உச்சியில் இருக்கின்ற சிக்கந்தர் தர்காவிற்கு அருகே உள்ள கல் தூண்ல தான் கார்த்திகை தீபத்தை ஏத்தணும் அப்படிங்கிறதுக்கும் ஆகமத்துல எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. எனவே மனுதாரரின் கோரிக்கையை இந்த நீதிமன்றம் நிராகரித்து அவருடைய வழக்கை தள்ளுபடி செய்கிறது அப்படின்னு சொல்லி நீதிபதி வேணுகோபால் தீர்ப்பை கொடுத்துட்டாரு. நம்ம சங்கிகள் சும்மா இருப்பாங்களா? மறுபடியும் அந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீட்டுக்கு போனாங்க. இந்த முறை 2 நீதிபதிகள் அமர்வுல அந்த வழக்கு விசாரிக்கப்பட்டுச்சு. நீதிபதி கல்யாண சுந்தரம், நீதிபதி பவானி சுப்புராயன், இவங்க 2 பேரும் இந்த வழக்கை விசாரிச்சு ஏற்கனவே தர்கா நிர்வாகமோ கோவில் தேவஸ்தானமோ அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு 2 பேருக்கும் சமாதானமான ஒரு இடத்துல கார்த்திகை தீபத்தை ஏத்திக்கிட்டு வராங்க. அதுதான் உச்சி பிள்ளையார் கோவில். இந்த மாதிரியான நிலைமையில இந்த மத நல்லிணக்கத்தை கெடுக்கிற மாதிரியான இந்த வழக்கை இந்த நீதிமன்றம் ஏத்துக்காது அப்படின்னு சொல்லி அங்கேயும் சுப்பிரமணியன் என்கின்ற அந்த சங்கி போட்ட வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்ப பல நீதிமன்ற தீர்ப்புகளால் உறுதி செய்யப்பட்ட இஸ்லாமியர்களோட உரிமையை பறிக்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பை தான் நீதிபதி GR Swaminathan அவர்கள் நேத்து கொடுத்திருக்கிறாரு. இது சரியா? இது முழுக்க முழுக்க அநீதியான தீர்ப்பு மட்டுமில்ல, மத நல்லிணக்கத்தை ஒற்றுமையை கெடுக்கிற மாதிரியான தீர்ப்பு, மாநில சுயாட்சிக்கு எதிரான தீர்ப்பு. இதை எப்படி தமிழக மக்கள் ஏத்துக்குவாங்க? சங்கிகள் ஏத்துக்குவாங்க. நாங்க ஏத்துக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. சரி விடுப்பா, அதான் கலவரம் செய்ய வந்த சங்கிகளை இந்த திமுக அரசும் ஸ்டாலினும் தடுத்து நிறுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்றீங்களா? அது தப்பு. தயவு செஞ்சு உங்களோட கருத்தை மாத்திக்கோங்க. ஏன்னா இன்றைக்கு திருப்பரங்குன்றத்தில் கலவரம் செய்யறது சங்கிகளா இருக்கலாம். RSS, பாஜக, இந்து முன்னணி, இந்துத்துவ மத வெறியர்கள் திருப்பரங்குன்றத்துல இந்த கலவரத்தை செஞ்சாலும் இது எல்லாத்தையும் பின்னாடி இருந்து தூண்டி விட்டதே இந்த திமுக தான். தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக திமுக செஞ்ச சதி வேலை தான் இது எல்லாமே.
நீதிமன்றத்தால முடிச்சு வைக்கப்பட்ட பிரச்சனைய மறுபடியும் தொடங்கி வச்சதே இந்த திமுக அரசு தான். எப்படியாச்சும் சிக்கந்தர் தர்கா இருக்கிற இடத்த ஆக்கிரமிக்கணும் அப்படின்னு துடிச்சுக்கிட்டு இருந்த சங்கிகளுக்கு தீனி போடுற விதமா கடந்த ஆண்டு டிசம்பர் மாசம் ஒரு சம்பவம் நடந்துச்சு. சிக்கந்தர் தர்காவுல ஆடுகளை பலியிட்டு நேர்த்தி கடன் செலுத்தும் கந்தூரி விழா தமிழ்நாடு காவல்துறையால தடுத்து நிறுத்தப்பட்டுச்சு. பல நூறு ஆண்டுகளாக சிக்கந்தர் தர்காவுல ஆடு கோழிகளை பலியிட்டு நேர்த்தி கடன் செலுத்தும் கந்தூரி விழா தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருந்துச்சு. ஆனா போன வருஷம் டிசம்பர் மாசம் மட்டும் திருப்பரங்குன்றம் காவல் ஆய்வாளர் மதுரை வீரன் இனி அதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி ஆட்டை பலியிட சென்ற இஸ்லாமியர்களை தடுத்து நிறுத்தினாரு. திருமங்கலம் கோட்டாட்சியர் கண்ணனும் அந்த தடையை உறுதிப்படுத்தினாரு. பல நூறு ஆண்டுகளாக இருந்து வந்த ஆடு கோழிகளை பலியிடும் நேர்த்தி கடனான கந்தூரி விழாவை என்னமோ நேத்திக்கு தான் இஸ்லாமியர்கள் புதுசா வந்து நடத்துற மாதிரி இந்த சங்கிகள் அதை புடிச்சுக்கிட்டு ஆர்ப்பாட்டம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. மலை மேல வந்து ஆடு கோழிகளை பலியிட்டு மலையோட புனித தன்மையை கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த பாஜக, இந்து முன்னணி, RSS, இந்துத்துவவாதிகள் ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கொடுத்ததும் இதே திமுக அரசு தான். இன்றைக்கு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த பிறகும் மலைக்கு மேல போய் கார்த்திகை தீபத்தை ஏற்ற அனுமதிக்காமல் இந்த சங்கிகளை தடுத்து நிறுத்தின இந்த திமுக அரசு அன்னைக்கு ஆர்ப்பாட்டம் செஞ்ச சங்கிகளை மட்டும் ஏன் தடுத்து நிறுத்தல? அவங்க ஆர்ப்பாட்டம் செய்யறதுக்கு எதுக்காக அனுமதியை கொடுத்தாங்க? இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு சங்கிகள் புது புது பிரச்சனைகளையா கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. குறிப்பா இந்த திருப்பரங்குன்றம் மலைய எல்லாரும் சிக்கந்தர் மலைன்னு சொல்றாங்க, அத அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கு ஒரு வழக்கு போட்டாங்க. யாரு எப்ப திருப்பரங்குன்றம் மலைய சிக்கந்தர் மலைன்னு சொன்னாங்க? எந்த ஒரு சான்றையுமே கொடுக்காம ஒரு போலி செய்தி, ஒரு ஃபேக் நியூஸை வச்சுக்கிட்டு ஒரு வழக்கையும் போட்டு அந்த வழக்குல வெற்றியும் பெற்றாங்க. நீதிமன்றம் இதுக்கும் ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சு, இனி யாரும் இந்த மலையை சிக்கந்தர் மலைன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு. இது எல்லாம் முடிஞ்ச பிறகு ராம ரவிக்குமார் அப்படிங்கிற சல்லி கேடுகட்ட சங்கி ஒரு வழக்கு போட்டுச்சு. அதுதான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணமே. மறுபடியும் கார்த்திகை தீப திருநாள் அன்று மலை மீது இருக்கின்ற சிக்கந்தர் தர்காவிற்கு பக்கத்தில் உள்ள கல் தூண்ல தான் நாங்க கார்த்திகை தீபத்தை ஏத்துவோம் அப்படின்னு சொல்லி ராம ரவிக்குமார் ஒரு வழக்கு போட்டார். அந்த வழக்கு விசாரணையின் போது இந்த திமுக அரசும் அந்த கல் தூண் அமைந்திருக்கின்ற பகுதி தர்காவுக்கு சொந்தமானது என்பதற்கான எந்த ஆதாரத்தையும் நீதிமன்றத்துல கொடுக்கவே இல்லை. ஏன் கொடுக்கல? ஏன் கொடுக்கல? கொடுத்திருக்கணும்ல. அதே மாதிரி இந்த கார்த்திகை தீபம் தொடர்பான வழக்கில் கடந்த காலத்தில் நீதிமன்றங்கள் என்னென்ன தீர்ப்புகளை கொடுத்தது என்பதையும் திமுக அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் எடுத்துக்காட்டவே இல்லை. ரொம்ப ரொம்ப மெத்தன போக்கோட நடந்துகிட்டாங்க. நீங்க வேணும்னா எல்லாத்தையும் எடுத்து பாருங்க, நான் பொய்யே சொல்லல. ஆக திமுக அரசோட இந்த மெத்தன போக்கு தான் சங்கிகளுக்கு ஆதரவான தீர்ப்பு வருவதற்கு முக்கிய காரணமே. இன்னைக்கு சங்கிகளை நாங்க தடுத்து நிறுத்திட்டோம் அப்படின்னு பெருமை பேசுறாங்கல்ல இந்த திமுகவும் ஹைனாக்களும் ஸ்டாலினும், இந்த சங்கிகள் கலவரம் செய்வதற்கான வழியை போட்டு கொடுத்ததே இந்த திமுக தான். இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் மூல காரணமாக இருந்த கந்தூரி விழாவை தடுத்து நிறுத்திய திருப்பரங்குன்றம் காவல் ஆய்வாளர் மதுரை வீரன் மற்றும் திருமங்கலம் கோட்டாட்சியர் கண்ணன், இவங்க ரெண்டு பேரும் யாரு கொடுத்த உத்தரவின் பேரில் அந்த கந்தூரி விழாவை தடுத்து நிறுத்தினாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் மர்மமாவே இருக்கு. காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்ற ஐயா மு க ஸ்டாலினுக்கு தெரியாம ஒரு காவலர் பல நூறு ஆண்டுகளாக இருந்து வருகின்ற ஒரு வழக்கத்தை எப்படி தடுத்து நிறுத்தி இருக்க முடியும்? இந்த கேள்வி வருமா வராதா? இல்ல ஐயா ஸ்டாலினுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னா மத நல்லிணக்கத்தை கெடுக்கும் வகையில் செயல்பட்ட இந்த இன்ஸ்பெக்டர் மதுரை வீரனையும் கோட்டாட்சியர் கண்ணனையும் ஏன் துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்து சஸ்பெண்ட் பண்ணல? அப்ப இதுல இருந்தே நல்லா தெரியுது, இது எல்லாத்துக்கும் பின்னாடியும் திமுக தான் இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. விஜயால சிறுபான்மை மக்களோட ஓட்டு பெரும் அளவிற்கு திமுகவிற்கு வராமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு திமுக நடத்திய பல ரகசிய சர்வேக்கள்ல தகவல் வந்துகிட்டே இருக்கு. ஆக இந்த சிறுபான்மை மக்களோட வாக்குகளை எப்படிடா தக்க வச்சுக்கலாம் அப்படின்னு திட்டம் போட்டுதான் திமுக இந்த கலவரத்தை உருவாக்கி இருக்கு. எவ்வளோ பெரிய மாஸ்டர் பிளான் பாருங்க. உண்மையாகவே திமுகவிற்கு மக்கள் மீது அக்கறை இருந்தால் இந்த மேல்பாதி கிராமத்துல கோவிலுக்குள்ள ஒடுக்கப்பட்ட மக்களை அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு அந்த ஊரை சேர்ந்த ஆதிக்க ஜாதியை சேர்ந்தவர்கள் சொல்றாங்கல்ல, இன்னைக்கு வரைக்கும் அந்த கோவிலை பூட்டி வச்சிருக்கிறீங்கல்ல, எங்க இந்த சங்கிகளை தடுத்து நிறுத்தின மாதிரியே அந்த ஊருக்கு போய் ஆதிக்க சாதியினரை தடுத்து நிறுத்தி ஒடுக்கப்பட்ட மக்களை அந்த ஊருக்குள்ள கூட்டிக்கிட்டு போங்க பார்க்கலாம், போக மாட்டாங்க. ஏன் தெரியுமா? சங்கிகளை தடுத்து நிறுத்தினா சிறுபான்மை மக்களோட ஓட்டு வரும். ஆனா ஆதிக்க ஜாதியினரை தடுத்து நிறுத்தினா அவங்களோட ஓட்டு திமுகவிற்கு வராதே. புரியுதா? தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக தமிழ்நாட்டோட அமைதியவே கெடுத்து ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்த பார்த்திருக்கு திமுக. ஆனா இன்னைக்கு நம்ம முன்னாடி வந்து யோக்கிய வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
எந்த ஒரு விஷயத்தையும் மேலோட்டமா பார்க்காதீங்க மக்களே. ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் நுட்பமான அரசியல் இருக்கு. இதை புரிஞ்சு நடந்துக்கோங்க, சரியா? அவ்வளவுதான். இந்த காணொளி பற்றி உங்களுடைய கருத்து என்ன? கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.